ஹே, நான் தான் உங்கள் ஸ்ரீராம். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா 3 keys to unlock inner peace. So basically இது வந்து ஒரு life சேஞ்சிங் டாக். ஸோ வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா மெயினாக எது நம்ம வாழ்க்கையில் முக்கியன்ட்டு நம்ம கண்டிப்பாக யோசித்து பார்த்தோன்னா புரியும். மன நிம்மதி. இந்த உலகத்தில் எது இல்லைனாலும் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம். ஆனால் மன நிம்மதி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக சந்தோஷன்றது ஒன்று இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மன நிம்மதியை எப்படி அடைவோம்? மன நிம்மதின்றது ஒரு டெஸ்டினேஷனோ இல்லை குறிக்கோளோ இல்லை அச்சீவ் பண்ணணுமோ அப்படின்றது எதுவும் கிடையாதுங்க. டக்குன்னு ஒரு நாள் நம்ம போயிட்டுருக்க ஃப்ளோவில் டக்குன்னு ஒரு நாள் மன நிம்மதி வந்துரும்னு பார்த்தீங்கன்னா 100% கிடையாது. மன நிம்மதின்றது எப்படி அடைவோன்னா, சில விஷயங்கள், சில நெறிமுறைகள் இதை தான் ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு அந்த மன நிம்மதின்னு அடையும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் த கீ ஆஃப் acceptance, ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல்னு உடனே உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு சில விஷயம் கெட்ட விஷயமும் நடக்கும், நல்ல விஷயமும் நடக்கும். ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கும். நம்ம எதையோ நினச்சி ஒன்று நினச்சி ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் நடக்கிற விஷயம் வேறையாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அடடா இது நடந்துருச்சு, அடடா அது நடந்திருக்கலாமே, அடடா இப்படி நடக்கலாமா அப்படி நடக்கலாமான்னு போட்டு நம்ம மனசையே குழப்பிக்கிட்டு நம்ம ரியாலிட்டியை ஃபைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அந்த பீஸ், மன நிம்மதின்றதையே நம்ம இழந்துருவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு ஆறு இருக்குது, ரிவர். அந்த ரிவரை தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு திசையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் குளிக்கிறீங்க. குளிக்கும்போது நீச்சல் அடிக்கிறீங்க. நீச்சல் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ரிவருக்கு எதிர் திசையில் நீங்கள் நீந்தினீங்கன்னா என்ன நடக்கும்னா, உங்கள் எனர்ஜியெல்லாம் லூஸ் பண்ணி நீங்கள் டயர்டாகி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஒரு டைமில் கண்டிப்பாக உங்களால் மூவே பண்ண முடியாது. எனர்ஜி கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணிடுவீங்க. அதுவே தண்ணி போகிற திசையில் நீங்கள் நீந்துனீங்கன்னா நீங்கள் ஜாலியாக விளாட்லாம், அது போகிற ஃப்ளோவில் போகலாம், நீங்கள் அதில் இருக்கிற ஃப்ளோட் மிதக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் இருக்கலாங்க. அதில் உள்ள எனர்ஜியை to guide yourself to the shore அப்படின்ற மாதிரி உங்களை கைட் பண்ணிக்கிட்டே நீங்கள் சந்தோஷமாக விளாட்லாம் அந்த ரிவரில். அதை மாதிரி தாங்க வாழ்க்கையும். வாழ்க்கை போகிற போக்குலேயே நம்ம போகணும். அதுக்கு எதிர்புறமாக எதிர்நீச்சலை அடிக்க நீ ட்ரை பண்ணோன்னா கஷ்டங்க வாழ்க்கை. The first விஷயம் எது நடக்குதோ வாழ்க்கையில் அதை மன நிம்மதியோட மன நிறைவோட ஏற்றுக்குங்க. அதுதான் முதல் வரி. அடுத்து பார்த்திங்கன்னா த கீ ஆஃப் gratitude, நன்றி உணர்வு. நம்ம மனிதர்கள் எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா நன்றியாகவே இருக்க மாட்றாங்கங்க. அதுதான் ஒரு உண்மை. நம்ம வாழ்க்கையில் நம்மள்கிட்ட இருக்கிற விஷயம் நிறைய பேர்கிட்ட அது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நிமிஷம் இந்த வீடியோவில் நான் அந்த லேப்டாப் பார்த்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த லேப்டாப் கூட இல்லாமல் எவ்வளோ பேர் இந்த வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க. நம்ம 3 வேளை நிம்மதியாக சாப்பிட்டுட்டு, நெட் கார்டு போட்டுட்டு, மொபைல் பார்த்துட்டு, டிவி பார்த்துட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆனால் நம்ம மனசு பார்த்திங்கன்னா இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு எது மிஸ் ஆகுதோ, எது வாழ்க்கையில் தப்பாக இருக்கோ அதை நோக்கி தாங்க நம்ம மனசு போகுது. ஏன்னா இது வந்து ஒரு பேசிக் ஹியூமன் மைண்ட், இது வந்து ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட். நம்மள்ட்ட எது இல்லையோ அதை நோக்கி நோக்கி போக போக அது நம்ம பீஸையே குறைச்சிடுதுங்க. அதனால் வாழ்க்கையில் நம்மள்ட்ட எது எது இருக்கோ, எது எதெல்லாம் கரெக்டாக இருக்கோ, எது நல்லதாக இருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கார்டன் இருக்குது, சரிங்களா? அந்த கார்டன் ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் அந்த கார்டனில் உங்கள் மைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் மாதிரி. அந்த கார்டனில் பிரச்சனையும் இருக்கும், ஒரிஸும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், கெட்டதாக இருக்கும். அந்த கார்டனில் நீங்கள் வந்து நல்ல திங்ஸு மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கிங்களேன், அந்த கார்டன் க்ரோ ஆகிட்டே போகும். You will see the beauty that is already there. Gratitude is watering the flowers. Okay, we should not concentrate on the bad things. அது மாதிரி தாங்க வாழ்க்கையும். நம்ம மனசு வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். எது எதெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ அதை நோக்கி போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மூணாவது point, the key of forgiveness, மன்னிப்பு. மன்னிப்புன்றது மனிதர்களாகிய நம்மள்கிட்ட அது கிடையாதுங்க. நம்ம ஒருத்தவங்க ஏதாவது நம்மள்ட்ட ஒரு கெடுதல் நினச்சிட்டாங்கன்னா நம்ம கோவப்பட்டுக்கிட்டு அந்த கோவத்தை மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கோம். தெரியாமல் யாருக்காவது ஒரு ஆளுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா அதே வருந்தி வருந்தி வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதை மாதிரி வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்க. நம்ம அதை மாதிரி வாழ்க்கையிலலாம் நம்ம வாழக்கூடாது. யாருக்காவது ஒரு ஆளுக்கு கெடுதல் நினச்சிட்டிங்களா, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப கோவமாக இருக்கா, பரவாயில்ல, இது கோவப்படுறது மனித நேயம், கில்ட்டாகிறது மனித நேயம், இதெல்லாம் அக்செப்ட் பண்ணி மன்னிச்சு விட்டுருங்க. அதை மனசில் நீங்கள் பர்சனலாக வச்சுக்கிட்டா தான் நம்மளை ஒரு பேர்டனை நம்ம கேரி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பேர்டனை என்றைக்குமே கேரி பண்ணக்கூடாதுங்க, அதை அப்படியே விட்டுறணும். இதுதாங்க இந்த 3 பாயிண்ட்ஸ். வாழ்க்கையில் நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் மன நிம்மதியான மனசை கண்டிப்பாக அடைய முடியும். நன்றி.